வணக்கம், கோவில்பட்டி தங்கபாண்டியன். ஒவ்வொரு மாதமும் 4 நாட்கள் கோயம்புத்தூர் விஜயம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் நேரில் வராங்க. சிலருக்கு வந்து தகவல் தெரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. கீழே உள்ள நம்பரில் தொடர்பு கொண்டு அதில் உங்கள் முன்பதிவு செஞ்சுக்கோங்க. அவர் எந்த தேதிங்கிறத சொல்லுவார். ஏன்னா தேதி சில நேரங்களில் மாறும். ஆனால் 4 நாட்கள் வருவேன். கீழே உள்ள நண்பர்கள் அந்த எண்ணில் தொலைபேசி எண்களில் முன்பதிவு செஞ்சு விவரங்களை தெரிஞ்சுக்கோங்க.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அண்ணாச்சி.
ரொம்ப சந்தோஷம்.
செவ்வாவோட சூரியன் இணைஞ்சிருந்தா எப்படி அண்ணாச்சி?
அதிகாரமுள்ள பதவியில் இருக்கவங்க உண்டு. திருமண விஷயங்கள்ல நிறைய பேர் ஆளுக்கு ஒரு பக்கம் பிரிஞ்சிருப்பாங்க. செவ்வாய் சந்திரன் பார்த்தீங்கன்னா அண்ணாச்சி முதல் சொத்து கையை விட்டு போயிடும். ஒரு நீர்க்கண்டம் உண்டு.
செவ்வாய் செவ்வாய் குரு சேர்க்கறது எப்படி அண்ணாச்சி?
மருத்துவத்துறையில் இருக்கவங்களுக்கு இது இருக்கும். அப்பாவளி சொத்துக்களை பிரச்சனையோட கிடைக்கக்கூடியது செவ்வாய். இவங்களுக்கு வரக்கூடிய கோபம் என்னவா இருக்கும்?
நியாயமா இருக்கும்.
நியாயமான கோபமாக இருக்கும்.
செவ்வாய் புதன்
2 திருமணம் முடிச்சவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு வயிறு தொந்தரவு இருக்கும், காது வலி இருக்கும்.
இப்ப செவ்வாவோட சுக்கிரன் இருந்துச்சுன்னா
இளமை திருமணங்கள் நிறைய உண்டு. காதல் திருமணங்கள் உண்டு. செவ்வாய் சுக்கிரன் நன்றாக இருந்தால் 27 வயதுக்குள் திருமணம் அப்படின்னு. செவ்வாசனி தொடர்புல யாராவது ஒரு பழம் குறைஞ்சிருந்தா சூசைடு பண்ணக்கூடிய அளவுக்கு மனநிலையும் கொண்டு போயிடும். செவ்வாய் ராகு சேர்க்க சின்ன வயசுல ஜாதகருக்கு ஒரு கண்டம் உண்டு.
செவ்வாய் மாந்தி செத்துருச்சு.
திருமண விஷயத்துல கவனமா இருக்கணும். திருமணம் பேசி நின்றுச்சுங்கிறது ஒரு மாந்தியம். ஆனா மருத்துவம் படிக்கிறதுக்கு இது நல்லா இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் கிடைச்சிச்சு, மற்றவங்க எனக்கு வந்து உதவி செஞ்சாங்க அப்படின்னா, ஆனா அந்த ஜாதகரை ஏதோ ரூபத்துல இந்த மாந்தி இருக்கு பார்த்தீங்கன்னா, எந்த கிரகத்தோடு சேர்ந்தாலும் அந்த கிரகத்தின் ரீதியான ஒரு.
சுகமே சொல்ல அண்ணாச்சி.
ஐயா வணக்கம்.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அண்ணாச்சி.
ரொம்ப சந்தோஷம் அண்ணாச்சி.
19ஆம் தேதி ஆகஸ்ட் 19 பிறந்தநாள் அன்னைக்கு நம்மளுக்கு பேட்டி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், ரொம்ப சந்தோஷம் அண்ணாச்சி.
ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணாச்சி. ஏன்னா உங்கள் டைம் எனக்கு நல்லாவே தெரியும். நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருப்பேன். ஈவினிங் கிளாஸ் எடுக்கிறீங்க, மார்னிங் astrology கன்சல்டேஷன் கொடுத்துட்ருக்கீங்க. இதுக்கு நடுவுலையும் பல விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கீங்க. ஜாதக கட்டத்தை வச்சு என்ன நடந்துச்சுங்கிறத சொல்கிறீங்க. உயர்நிலை வகுப்பில் அது ஒரு ஆய்வுக்கே உட்படுத்துறீங்க. கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் உட்காந்து ஆய்வுக்கு உட்படுத்தி எதனால் எப்படி வந்துச்சு, இது எதனால் நடந்துச்சு, இது ஏன் நடக்கலை அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறீங்க. இந்த பிஸி டயத்தில் நம்மளுக்கு இன்டர்வியூ கொடுக்க வந்துருக்கீங்க. முதல்ல அதுக்கு ஒரு நன்றி சொல்லிடுறேன் அண்ணாச்சி.
ரொம்ப சந்தோஷம் அண்ணாச்சி, ரொம்ப மகிழ்ச்சி.
அண்ணாச்சி, இந்த செவ்வாயுடன் கூடிய கிரகங்கள் இருக்கும் அண்ணாச்சி, அது என்னென்ன விஷயங்கள் பண்ணும் அண்ணாச்சி? ஏன்னா செவ்வானாலே ஆல்ரெடி நம்ம ஆட்கள் மேக்ஸிமம் தெரிஞ்சு வச்சுருக்க ரத்தம் இது, சண்டை வரும், அதுதான் செவ்வாய், கோவம் வரும் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் செவ்வாயுடன் கூடிய கிரகங்கள் வந்து நிறைய அற்புதங்கள் பண்ணுன்னு சொல்கிறீங்க. என்னென்ன அற்புதங்கள் பண்ணுனாச்சி?
பாருங்க, செவ்வாய் வந்து மங்களகாரகன். அவருக்கு மங்களகாரகன். ஆமாம், உங்கள் வீட்டில் நடக்கிற சுப நிகழ்ச்சிகளுக்கு அவன் தான் பொறுப்பு.
காரகன்னு ஒரு பேர் இருக்கு. ம் ம்
யார்? செவ்வாய் கிரகம் தான் பொறுப்பு.
கிரகப்பிரவேசம்னாலும் சரி, திருமணம்னாலும் சரி, உறவுக்காரங்களை கூட்டி மங்களகரமாக செய்யக்கூடிய கிரகப்பிரவேசம் எதுனாலும் சரி செவ்வாய் தான் பொறுப்பு.
செவ்வாய் தான். ம்.
மங்களகாரகன்னு பேர்.
ம். ஆனால்
எல்லா வீட்லேயும் பாருங்கள், அந்த உங்களுக்கு வந்து செவ்வாய்க்கு அதுக்கடுத்து குரு, இவங்க ரெண்டு பேரும் தான் மெயின்.
ம். ம்.
இவர் சந்தனம், இவர் குங்குமம். இது ரெண்டும் இல்லாமல் எங்கேயாவது சுபகாரியம் நடக்கா?
இல்லை, நடக்காது.
நடக்காது.
ம்.
அந்த குங்குமம் கொடுத்து சந்தனம் கொடுப்பாங்க. அந்த காலத்தில் பழமொழியே உண்டு, ஊரில் கல்யாணம் மார்புல சந்தனம்மா.
ம்.
ஊரில் கல்யாணம்னா மார்புல சந்தனம் தடவிட்டு வருவாங்க.
ம்.
அதை வச்சு எங்கே என்ன ஃபங்க்ஷன் அப்படிம்பாங்க.
ம்.
ஊரில் கல்யாணம் மார்புல சந்தனம் அப்படின்னு.
ம்.
அப்போ இந்த மங்களமான விஷயத்தை சொல்கிறதுல செவ்வாய், அதுக்கு அடுத்து குரு.
நிச்சயமா நிச்சயம்.
நல்லா பாருங்க.
ம்.
அப்போ அந்த செவ்வாங்கிற கிரகத்துக்கு ரத்தம்னு ஒரு காரியம் இருக்குது, பூமி மனைன்னு ஒரு உறவு இருக்குது, மங்களகாரம்னு இருக்குது, இளைய சகோதரம்னு இருக்குது, நிறைய காரகத்துவங்கள்லாம் இருக்குது.
ம். ம். ம்.
இது எந்த கிரகத்தோடு சேருதோ அதுக்கு தகுந்த மாதிரி சில உன்னதமான பலன்களை எல்லாம் கொடுக்கும்.
ம். ம்.
செவ்வாய் வச்சு ஒரு ஜாதகத்தை இவர் சிறப்பாக வருவார்னே சொல்லிடலாம் அண்ணாச்சி.
ம். வேற எந்த கிரகத்தையும் பார்க்க வேணாம், செவ்வாய் வச்சு பார்த்தாலே போதும்.
ஆமாண்ணாச்சி. இன்னைக்கு யோகம் தரக்கூடியவங்களே சூரியன், சந்திரன், குரு, செவ்வாய், இந்த 4 கிரகங்கள் தான்.
ம்.
இவங்களுடைய இணைவில் தான் யோகங்களே நிறைய நிறைய இருக்குது.
ம்.
மற்ற கிரகங்களுக்கு இருக்குது, ஆனால் இவங்களுக்கு தான் அதிகம்.
ம். ம்.
இவங்களுக்கு தான் அதிகம்.
அதிகம். ம்.
சந்திரமங்கல யோகம், குருமங்கல யோகம்னு சில யோகங்கள்லாம் இருக்குது. அப்போ செவ்வாய் எந்த கிரகத்தோட தொடர்பு கொள்ளுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல விஷயங்களும் இருக்குது, மைனஸ் இருக்குது. அந்த மைனஸை எப்படி போக்கிக்கிறதுக்கும் அதில் விவரம் இருக்குது.
ம். ம். இவ்வளோ அற்புதங்கள் சொல்கிறீங்களே அண்ணாச்சி. ஆனால் இப்போ நம்ம ஆளுகள்கிட்ட ஒரு பழக்கம் இருக்குது, செவ்வாய்க்கிழமை எந்த நல்ல காரியம் பண்ணக்கூடாது, செவ்வாய்க்கிழமை யார்ட்டையும் காசு வாங்கக்கூடாது, செவ்வாய்க்கிழமை யாரும் காசு கொடுக்கக்கூடாது, செவ்வாய்க்கிழமை எதுவுமே பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. sevvai dosham வேற சொல்கிறாங்க, அது ஏன் அண்ணாச்சி சொல்கிறாங்க?
அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை ஒரு காரியங்கள் செய்கிறது இல்லைங்கிறது நம்ம வழக்கமாக வந்துருச்சு.
ம். ம்.
அப்போ அதை நம்ம ஒவ்வொருவோட ஒத்து போயிடணும்.
ம்.
அவங்க ஏதோ ஒரு வகையில் ஒரு காரணத்தில் அது அப்படி போயிடுச்சு.
ம்.
ஆனால் செவ்வாங்கிற ஒரு கிரகம் நல்லா பார்த்துக்குங்க, அது செவ்வாய் 2, 4, 7, 8, 12 இருந்தால் செவ்வாய் தோஷம்னு ஒரு கணக்கு ஜோசியத்தில் உண்டு.
ம். ம்.
sevvai dosham அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமண விஷயங்களில் வேணால் சில தொந்தரவை தரலாமே தவிர sevvai dosham பூரா உள்ளவங்க ஜாதகம் பூரா பாருங்கள், நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் தான் இருப்பாங்க, பின்னாடி போக மாட்டாங்க.
ம். ம். ம்.
ஆணுக்கு நாகதோஷம் யோகதோஷம், பெண்ணுக்கு sevvai dosham யோகதோஷம் அப்படிங்கிறதுலாம் இருக்குது.
ம்.
மன வாழ்க்கையில் சில டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், அதை நம்ம பார்த்து அதை நம்ம சரி பண்ணிக்கணும்,
ம். அதுக்கான ரெமடிஸ் எடுத்துக்கணும்.
ரெமடிஸ் எடுத்துக்கணும்.
ம்.
ஆனால் அது யோகத்தையும் செய்கிறதுல வந்து சளைச்சதே கிடையாது.
ம். பார்த்துருக்கேன் அண்ணாச்சி. sevvai தோஷத்தில் இருக்கவங்க இங்கே இருக்க ஒரு அம்மா வந்து இப்போ ஸ்டேட்ஸில் உட்காந்துருக்காங்க ட்ரெயினராக.
ம்.
பெரிய யோகம் அவங்களுக்கு.
ஆமாம், sevvai dosham உள்ளவங்கெல்லாம் பெரும்பாலும் அந்த பின் லைஃப்பில் வந்து ஒரு நல்ல ஒரு செட்டிலாக தான் இருப்பாங்க. நீங்கள் அனுபவத்தில் நம்ம பார்க்கணும்.
நிச்சயமா நிச்சயமா.
யார் நல்லா டாப் லெவலில் இருக்காங்களோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே இந்த தோஷம் திருமண விஷயங்களில் கவனம்ங்கிறது அந்த. அதனால தான் sevvai தோஷத்தை திருமண காரியங்களில் மட்டும்தான் பேசணும், மற்ற நேரம் பேசக்கூடாது. 5 வயசு பிள்ளை ஜாதகத்தில் sevvai dosham இருக்குன்னா பேசக்கூடாது.
நிச்சயம் அண்ணாச்சி. இப்போ செவ்வாவோட கூடிய கிரகத்தை பார்த்துருவோம் அண்ணாச்சி. செவ்வாவோட சூரியன் இணைஞ்சிருந்தா எப்படி நினச்சிருக்கோம்?
நல்லா பாருங்க அண்ணாச்சி, செவ்வாயோட சூரியன் சேரும் பொழுது ரெண்டுமே ராஜகிரகம். எப்படி?
ரெண்டுமே ராஜகிரகம்.
ராஜகிரகம். அதிகாரமுள்ள பதவியில் இருக்கவங்க உண்டு. கோபம் அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு கோபம் வந்து டக்கு டக்குன்னு வந்துடும். சிலர் இந்த விஆர்எஸ் கொடுத்துட்டு வரக்கூடியவங்கெல்லாம் அதில் உண்டு. வேலையை தூக்கி போட்டு வர்றவங்க உண்டு. இது இந்த திருமண விஷயங்களில் நிறைய பேர் ஆளுக்கு ஒரு பக்கம் பிரிஞ்சிருப்பாங்க. நான் கொஞ்ச நாள் கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தோம் வேலை விஷயமா, அல்லது ஒரு ஈகோ விஷயத்தில் பிரிஞ்சிருந்தோங்கிறதுக்கு இங்கே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் கோயில் பக்கத்தில் சொத்து, கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸில் குடியிருக்கிறது, நல்ல பதவியில் இருக்குது, நல்ல பதவியில் இருக்குது, கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸில் போய் குடியிருக்கிறேன், வீடு கட்டும் போது எனக்கு கவர்மெண்ட் உதவி கிடைச்சது, அரசு மானியம் கிடைச்சது, இதெல்லாம் இந்த செவ்வாய் சூரியன். இவங்க சொத்து வந்து மதிப்பு மிக்கதாக தான் இருக்கும், நல்ல வேல்யூபிளாக இருக்கும். யார்? செவ்வாய் சூரியனுக்கு. பார்த்துக்குங்க. இந்த செவ்வாய் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகரை வந்து நேம் அண்டு ஃபேம், ஒரு புகழை கொடுக்கக்கூடிய ஜாதகம். இந்த ஜாதகர் பூரா பாருங்க, தர்ம சிந்தனை இருக்கும், கோயிலை பராமரிக்கவனுக்கு செவ்வாய் சூரியன் இருக்கும். மருந்து தயாரிக்கவே மருந்து கொடுக்கவங்களுக்கு இருக்கும். ஆமாம், செவ்வாய் சூரியன் இணைவு ரொம்ப பிரமாதமானது.
நிச்சயமா நிச்சயமா. நீங்கள் சொன்னதுக்கப்புறம் நான் பார்த்த ஒரு ஜாதகத்தில் நான் கனெக்ட் பண்ணிக்கிட்டேன். சூரியன் செவ்வாய் இருக்கவங்களுக்கு இப்போ இந்த அரசு மானியம் இப்போ வீடு கட்டா கொடுக்குறாங்கல்ல, இந்த 6 லட்ச ரூபாய்க்குள்ள இருந்தா 7 லட்ச ரூபாய்க்குள்ள இருந்தா ஒரு அமௌண்ட் கொடுக்குறாங்களா, அந்த சப்சிடி வாங்கியிருக்காங்க,
வாங்கிடுவாங்க. அரசு மானியம் இந்த அல்லது சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டு வசதி வாரியத்தில் போய் வாங்குறாங்கல்ல, அதெல்லாம் இருக்கும்.
சூப்பர் சூப்பர் அண்ணாச்சி, சூப்பர். செவ்வாய் சந்திரன்.
செவ்வாய் சந்திரன் பார்த்தீங்கன்னா அண்ணாச்சி முதல் சொத்து கையை விட்டு போயிடும். முதல்ல வாங்கியிருப்போம். முதல் ஒரு இடம் வாங்கி வீடு கட்டக்குள்ளேயும் போராட்டமாக இருக்கும், போராட்டமாக இருக்கும். ஒரு இடத்த இதை இந்த இடத்துல கட்டுவோமா அந்த இடத்துல கட்டுவோமான்னு இருக்கும். வெளியூரில் வாங்குற சொத்துக்களுக்கு அது யோகம். நான் வெளியூரில் இடம் வாங்கினேன், கொஞ்ச நாள் கழிச்சு விற்றுட்டு வந்தேன், ஓகே. வெளிநாட்டில் வாங்கினேன், அதுக்கு ஓகே. இந்த செவ்வாய் சந்திரனுக்கு இவங்களுக்கு ரத்த ஓட்டம் நல்லாயிருக்கும். ரத்த ஓட்டம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இவங்க பதவியை மாற்றிக்கிட்டே இருக்கிறது உண்டு. இளைய சகோதரன் இருந்தாச்சு அப்படின்னா அவன் வாழ்க்கையில் ஏற்றம் இறக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
இந்த செவ்வாய் சந்திரன் சேர்க்கை,
செவ்வாய் சந்திரன் சேர்க்கிறதுக்கு இளைய சகோதரனுடைய வாழ்க்கையில் ஏற்றமும் இறக்கமும் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு அப்படி இல்லைன்னா சில நேரம் சகோதரன் பிரிஞ்சிருப்பான், சகோதரன் உருவாகி அழிஞ்சிருக்கும். அப்படிங்கிறதெல்லாம் இதில் ஒரு கால்குலேஷன் வரும் பார்த்துக்கோங்க. ஆனால் இந்த செவ்வாய் சந்திரனுடைய சேர்க்கை உள்ளவங்க, செவ்வாய் சந்திரன், செவ்வாய் சந்திரன் குரு, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு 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 புகழான வாழ்க்கையை வாழ்கிறவங்களோ, நல்ல சோசியல் ஒர்க் பண்ணுறவங்களுக்குலாம் அது இருக்கும்.
சோசியல் ஒர்க் பண்ணுறவங்களாம் அது இருக்கும். ஆனால் முதல்ல ஒரு இடம் வாங்கி உட்கார விடாது, முதல் சொத்து கையை விட்டு போயிடும்.
அடுத்தடுத்து சொத்துக்கள் நிற்கும்.
ஆமாம், 2 தடவை பல் விளக்குறவங்களும் உண்டு.
ஓ, காலையில் நைட்டு,
காலையில் ஒரு தடவை இப்போ பல் விளக்குவாங்க, அவங்க உண்டு. இவங்களுக்கு வந்து கோபம் டபக்குன்னு வந்துடும், புசுக்குன்னு கோபம் வந்துடும்.
அருமை என்னாச்சு.
ஆமாம், இந்த சிலர்லாம் வீடு மாற்றிக்கிட்டே இருக்கேன், இடத்த மாற்றிக்கிட்டே இருப்பாங்க டக்கு டக்குன்னு. பதவியில் பாருங்கள், டீ ப்ரொமோட் வந்துடும். என்றைக்குமே செவ்வாய்க்கு சந்திரன், குருவுக்கு சந்திரன், சூரியனுக்கு சந்திரன், இந்த தொடர்பு டீ ப்ரொமோட்.
ஒரு இடத்துல இறங்கி அப்புறம் திருப்பி ஏறுவாங்க.
ஆமாம், நான் போனேன் எனக்கு டீ ப்ரொமோட் ஆயிடுச்சு, இல்லை எனக்கு கொடுக்க வேண்டிய அங்கீகாரம் கொடுக்கல, 5 வருஷம் நான் ஆண்டேன், மறுபடியும் 5 வருஷம் டவுன் ஆகிட்டேன், இப்படின்லாம் வரும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
நிச்சயமா.
ஒரு நீர்க்கண்டம் உண்டு.
நிச்சயமா நிச்சயம். நீர்கண்டம்னா நீ ஆபத்து.
தண்ணியில் ஒரு தடவை தப்பிச்சிட்டேன், மின்சாரத்தில் கையை வச்சு சாக்கடிச்சிட்டுன்னு சொல்கிறவங்களும் இந்த செவ்வாய் சந்திரன்.
ஓ ஓ ம் ம் ம்
இந்த ஈர கையோட போய் தொட்டுவான். இந்த மைனஸ் உண்டு, ப்ளஸ் உண்டு.
உண்டு. நம்ம ப்ளஸ் தான் நிறையா பேசுகிறோம். நிச்சயமா.
ஆமாம்.
செவ்வாய் குரு சேர்க்கிறது அப்படின்னு வச்சிருக்கோம்.
பிரமாதம் என்னாச்சு ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் சூரியன், செவ்வாய் குரு, இது வந்து ராஜ கிரகங்கள்னாச்சு. செவ்வாய் போய் குரு வீட்டில் இருந்தாலும் சரி, குரு பார்வையில் இருந்தாலும் சரி, சாரத்தில் இருந்தாலும் சரி, செவ்வாயும் குருவும் சேர்ந்துருச்சுன்னா என்னாச்சு, மதிப்புமிக்க சொத்துக்கள் உண்டு என்னாச்சு. அதில் எந்த மாற்று கருத்து இடம் கிடையாது. நல்லா பாருங்கள், என்னைக்கு ஒரு வந்து சொந்த வீடு கட்டி ஒரு இடம் வாங்கி உட்கார்றாரோ அன்னிலிருந்து புகழ் அடைஞ்சிக்கிட்டே இருப்பார். வீட்டு மேலே வாங்கின கடன் இவருக்கு நிவர்த்தி ஆயிரும். ஒரு கோயில் பக்கத்தில் இடம் வாங்கி குடியிருக்கிறது, சொந்த இடத்துல கோயில் இருக்கிறது, மருத்துவத்துறையில் இருக்கவங்களுக்கு இது இருக்கும், நீதித்துறையில் இருக்கவங்களுக்கு இது இருக்கும். நல்லா பார்த்துட்டு இதில் இருக்கும். அப்பா வழி சொத்துக்களை பிரச்சனையோடு கிடைக்கக்கூடியது செவ்வாய் குரு.
யாராவது பங்கு கேட்டு
ஏதாவது பங்கு கேட்டால் ஏதாவது சீக்கிரமாக அது ஒரு சின்ன பிரச்சனை இருக்கும், அதெல்லாம் இந்த செவ்வாய் குரு. வழக்கில் ஜெயிப்பாங்க செவ்வாய் குரு. வழக்கில் ஜெயிப்பாங்க. கோர்ட்டுக்கு போய் வழக்கில் ஜெயிச்சேன்னா இங்கே செவ்வாய் குரு இருக்கும். கோபம் நியாயமாக இருக்கும். இவங்களுக்கு வரக்கூடிய கோபம் என்னவா இருக்கும்?
நியாயமாக,
நியாயமான கோபமாக இருக்கும். கோவப்பட்டவொடனே டக்குன்னு என்ன சாந்தமாயிரும். இந்த செவ்வாயோட சுபர் சேரும் பொழுது கோவப்பட்டு சாரி கேட்டுறதெல்லாம் இருக்கும். என்ன பெருசாக நினைக்காத, நான் ஏதோ அப்படின்னா இங்கே செவ்வாய் குரு. யுத்தக்காரகன் கோபக்காரகன் குரு சேரும் பொழுது நியாயமாக இருக்கும். ஒரு காலம் முரட்டுத்தனமாகவும் ஒரு காலம் சாந்தமாகவும் இருந்தால் அங்கே செவ்வாய் குரு.
அருமை என்னாச்சு, அருமை என்னாச்சு. செவ்வாய் புதன் சேர்ந்துருந்துச்சு.
செவ்வாய் புதன் சேர்க்கை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா பார்த்துக்கங்க. இது வந்து இந்த கடன் வாங்கி இடம் வாங்குறதுக்கும் ஜாப்பில் மாறிக்கிட்டே இருப்பாங்க, அதுக்கு இருக்கும். ரெண்டு விதமான பதவியில் இருக்கவங்களுக்கு இந்த செவ்வாய் புதன் உண்டு. ரெண்டு விதமான பதவியில் இருக்கேன் சார் அப்படின்னாலும் என்ன உண்டு? செவ்வாய் புதன் உண்டு. இங்கே இவங்களுக்கும் கோபம் ரெண்டு விதமாக இருக்கும். அதாவது வஞ்சி புயல் சனி மாதிரி புகழ்ந்துக்கிட்டே திட்டுறது உண்டு, படார்னு கோவப்படுறது உண்டு. ஆனால் இந்த ஒரு நேரம் வாக்குவாதம், ஒரு நேரம் காம்ப்ரமைஸ். நான் அதான் சொல்லுவேன், செவ்வாய் புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்குது, செவ்வாய் புதன் சேர்க்க ஒரு நேரம் உன்னை விரட்டி பேசினாலும் ஒரு நேரம் ஆதரிப்பான், கொஞ்சம் பொறுமையாக இருங்கப்போ.
2 திருமணம் முடித்தவங்க இருப்பாங்க.
ம்.
திருமண தேதி மாறும்.
ம். திருமண தேதி மாறும்னா என்னாச்சு?
புதனே உங்கள் ரெட்டத்தன்மை உடையவன்.
ஓகே ஓகே, முதல் தேதி ஃபிக்ஸ் பண்ணிட்டு அடுத்த தேதி கல்யாணம் பண்ணுறது.
அதனால் முதல்ல கரெக்டாக பேசிக்கங்க, இந்த செவ்வாய் புதன்லாம் கரெக்டாக பேசிக்கங்க அப்படின்னு சொல்லுவோம்.
ம். ம்.
அல்லது 2 செவ்வாங்கிறது மங்களகாரங்க, புதன் ரெட்டத்தன்மை, இங்கே யாரும் 2 மேரேஜ் இருக்கா அப்படின்னா அதுக்கு அவங்க என்ன செய்வாங்க?
ம். ஆமாம்.
ஆமாம்பாங்க.
ம்.
கல்வி காலத்தில் வந்து உடம்பு சரியில்லாம போகிறது, அல்லது ஏதாவது வாக்குவாதம் சண்டை சத்தம் வந்துடும். ஒருத்தன் ஒருத்தனை அடிச்சுக்கிட்டாங்க, இந்த பஸ்ஸில் போகும்போது சண்டை போட்டுக்கிட்டாங்க, படிக்கிற காலத்தில் விளையாடுற போது சண்டை போட்டுக்கினா இங்கே செவ்வாய் புதன் இருக்கும்.
ம். ம்.
அது கொஞ்சம் சொல்லணும்.
ம். நிச்சயமா நிச்சயம்.
அது வந்து இவங்களுக்கு சொல்லணும். இவங்களுக்கு வயிறு தொந்தரவு இருக்கும்னாச்சு, காது வலி இருக்கும்னாச்சு, செவ்வாய் புதனுக்கு இருக்கும்.
ம். செவ்வாய் புதன். ம். ம்.
ஆனால் இவங்களுக்கு வாடகை வருமானங்கள் எதிர்காலத்தில் வாடகை வருமானம் வரும், 2 பதவியில் இருப்பாங்க.
ம்.
இப்படி நல்ல விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும்.
ம். சின்ன சின்ன தொந்தரவுகளும் வயிறு தொந்தரவு, காது தொந்தரவுலாம் இருக்கும், பார்த்துக்கணும்.
ஆமாம் ஆமாம். இது இவங்க ஜாயிண்ட் ப்ராப்பர்ட்டி வாங்குறது உண்டு.
ம். ம்.
2 பத்திரம் உள்ள இடத்த வாங்குவாங்க.
ம்.
அப்படி இல்லைன்னா ஜாயிண்டாக ப்ராப்பர்ட்டி வாங்குவாங்க.
ம்.
பக்கத்து பக்கத்து இடத்த வாங்கினேன், இதெல்லாம் செவ்வாய் புதன்.
ஓ, இந்த இடத்த வாங்கி போட்டு அடுத்து பக்கத்து இடத்த வாங்கி போடுறது.
ஆமாம்.
ம்.
புதன் கமிஷன், செவ்வாங்கிறது உங்களுக்கு மங்களகாரங்க.
ம்.
இந்த திருமண புரோக்கர் இருக்காங்கல்ல, அந்த பெண் இந்த இது மேட்ரிமணி, அதுக்கு இது இருக்கும்.
ம். ஆமாம் ஆமாம். ம்.
லேண்டு வாங்கி கமிஷன் வைக்காங்கல்ல, அதுக்கு செவ்வாய் புதன் இருக்கும்.
ம். ஆமாம். ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர் அண்ணாச்சி, சூப்பர். இப்போ செவ்வாவோட சுக்கிரன் இருந்துச்சுன்னா?
செவ்வாயோட சுக்கிரன் இருக்குன்னு வைங்கன்னாச்சு, நல்லா பாருங்க. இவங்களுடைய ப்ராப்பர்ட்டி எல்லாம் பொம்பளையாள் பேரில் இருக்கும், மனைவி பேரில் இருக்கும், அழகாக இருக்கும்.
ம். ம்.
ஒரு லேண்டு வாங்கினாலும் நல்ல இடமா தான் வாங்குவாங்க. வீடு கட்டினாலும் நல்ல இடமா தான் இருக்கும். பல் சுத்தமாக வச்சுருப்பாங்க.
ம்.
இவங்களுடைய வேலை வந்து பார்த்திங்கன்னா சுகபோகமாக லக்ஸரியாக வேலை செய்யக்கூடியது இருக்கும்.
ம். ம். ம்.
நல்ல சம்பளத்தில் வேலைக்கு போயிடுவாங்க.
ம்.
எப்படி வேலைக்கு போயிடுவாங்க.
நல்ல சம்பளத்தில் வேலைக்கு போயிடுவாங்க. ம்.
குறைஞ்ச சம்பளத்தில் போய் அதுக்கப்புறம் கூர்ண சம்பளத்தில் இருக்கும்.
ம்.
அது மனைவி கிரகமாக 2 பேரும் வருமானம் செய்யக்கூடிய மாதிரி போயிடுவாங்க. செவ்வாய் பதவிக்கு காரங்க.
ம். ம்.
அந்த வேலையை வெளியில் சொல்கிறதுக்கு லட்சணமாக இருக்கும்.
ம்.
நான் இந்த கம்பெனியில் இந்த வேலையில் இருக்கேன், நீ எங்கே இருக்கீங்க, இந்த கம்பெனியில் இருக்கேன்னு சொல்கிறது உண்டு.
ம். ம்.
நான் இந்த கம்பெனியில் இந்த வேலையில் இருக்கேன்னு வேலையை குறித்து சொல்கிறது உண்டு.
ம். ம்.
இந்த செவ்வாய் சுக்கிரன் மனைவி பேரில் சொத்து இருக்கும். யார் பேரில் சொத்து இருக்கும்?
மனைவி பேரில்.
மனைவி பேரில் சொத்துக்கள் வாங்குவாங்க. உறவுல திருமணம் செஞ்சவங்க உண்டு.
ம்.
ஜாதகருக்கே தெரிஞ்ச இடத்துல கல்யாணம் பண்ணுறது, உறவுல கல்யாணம் பண்ணுறது உண்டு.
ம்.
சில நேரங்களில் மூத்தவன் இருக்கும்போது இளையவன் கல்யாணம் பண்ணிடுவான். செவ்வாய் சுக்கிரன்
ஓ, சரி சரி சரி. ம்.
லவ் பண்ணிடுவான் அவன் தம்பி.
ம்.
செவ்வாய் இளைய சகோதரன், சுக்கிரன் மனைவி, அவனுக்கு மனைவி சீக்கிரம் வந்துடும்.
ம். ரைட்டு. ம்.
என் தம்பி கல்யாணம் அதுக்கப்புறம் தான் நான் முடித்தேன் சார்.
ம்.
இளமை திருமணங்கள் நிறைய உண்டு.
ம்.
காதல் திருமணங்கள் உண்டு. உறவில் திருமணங்கள் உண்டு.
அருமை அண்ணாச்சி, அருமை அருமை.
ஆமாம்.
ம்.
ஏன்னா இந்த 27 வயசில் திருமணம் நடக்கிற நபர்களுக்கு செவ்வாய் சுக்கிரனுடைய காம்பினேஷன் திரிகோண தொடர்புகள் இருக்கும்.
ம்.
சுக்கிரன் 20, செவ்வாய் 7.
ம்.
இந்த 27 வயசில் கல்யாணம் முடிச்சவங்கள பாருங்கள், கரெக்டாக செவ்வாய் சுக்கிரன் நன்றாக இருந்தால் 27 வயதுக்குள் திருமணம் அப்படின்னு பழைய ஜோதிடர்கள்லாம் சொல்கிறது உண்டு.
ம் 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 அருமை அண்ணாச்சி, அருமை. இப்போ முக்கியமாக கேட்க போகிறோம், ஒரு டெட்லி காம்பினேஷன்ற மாதிரி அண்ணாச்சி, இந்த செவ்வாய் சனி இருக்குல்ல அண்ணாச்சி, அது எப்படி இருக்கும் அண்ணாச்சி?
அண்ணாச்சி பாருங்கள், ஜாதகத்தை பார்த்த உடனே செவ்வாய் சனின்றுவாங்க.
ஆமாம்.
இந்த செவ்வாய் சனி தொடர்பில் இல்லை, நான் கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கோங்க.
ம்
செவ்வாய் சனி தொடர்பில் யாராவது ஒருத்தர் வந்து பலமாயிட்டாங்கன்னா மற்றவங்களை அடக்கி ஆளக்கூடிய உத்தியோகத்தில் இருப்பாங்க.
ம் ம்
செவ்வாய் சனி தொடர்பில் யாராவது ஒரு பலம் குறைஞ்சிருந்தா சூசைடு பண்ணக்கூடிய அளவுக்கு மனநிலையும் கொண்டு போயிடும்.
ம் ம்
செவ்வாய் சனி பலமாயிருச்சுன்னா அது மாதிரி ஒரு கிரக சேர்க்கை எதுவுமே செவ்வாய் சனி சேர்க்கையில் தலைமை பொறுப்பில் இருக்கும்.
ம்
ஏதாவது ஒரு தலைமை தாங்கன்னா அங்கே செவ்வாய் சனி இருக்கும்.
ம் ம் ம்
ஏதாவது ஒரு விஷயத்தில் நான் தலைமை பொறுப்பில் இருக்கேன் அப்படின்னா அங்கே செவ்வாய் சனி கண்டிப்பாக இருக்கும்.
ம்
அதே நேரத்தில் என்னென்னா, ஒரு பூமி மனை வாங்கி நீங்கள் உட்கார்றதுக்கு போராட்டமாக இருக்கும். வெளியூரில் வாங்குறது, ஊருக்கு அவுட்டரில் வாங்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது நல்லாயிருக்கும்.
ம்.
ஒரு 10 வருஷம் வாங்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த இடம் டெவலப் ஆகி காசு கொடுக்குறது செவ்வாய் சனி தான்.
ஓ.
ஐயா அவுட்டரில் வாங்கி போடு, பேசாமல் போட்டு, வெளியூரில் வாங்கு, வெளிநாட்டில் வாங்கு, அதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும்.
ம். 5 லட்ச ரூபாய்க்கு வாங்கி போட்டோம், இன்றைக்கி நான் 60 லட்ச ரூபா போகுது, 80 லட்ச ரூபா போகுதுங்கிறதெல்லாம் செவ்வாய் சனி இருக்கலாம்.
செவ்வாய் சனி தான். நான் ஊருக்கு அவுட்டரில் வாங்கி போட்டேன், அங்கே பாருங்க இப்போ அங்கே பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டல் வந்துருச்சு, அந்த அங்கே ரோடு வந்துருச்சு அப்படிமா.
ம் ம் ம்
ஆனால் ஒரு இடம் பூமி மனை வாங்கி உட்கார்றதுக்கு பெரிய படம் இருக்கும்.
ம்
உத்தியோகத்துலேயும் சரி டென்ஷனாகவே இருக்கும். நான் அதனால தான் வெளியூர் வேலைக்கு போயிருந்தோம் ஒன்றும் செய்யாது.
ம்
வேறு மாநிலத்தில் போய் வேலை செய்கிறவங்களுக்கு ஒன்றும் செய்யாது.
ம்
பல் தொந்தரவு இருக்கும், ரத்தத்தில் கிருமி இருக்கும்,
ம்
ஒரு முறைக்கு மாறான திருமணம், மாறுபட்ட திருமணம், காதல் திருமணம், சமுதாயத்தை மாற்றி செய்கிறது, வயசு மூத்த பெண்ணை கட்டுறது, 2 திருமணம், ரெண்டாம் தரமாக ஒருத்தியை கட்டிட்டு வர்றது, ஒரு மாறுபட்ட திருமணத்தை சொல்லும்.
ம் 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 ம்
2 பேரும் வெவ்வேறு சமுதாயமாகவும் இருக்கும், காதல் இருக்கும்.
ம்
இப்படித்தான் அது வந்து செவ்வாய் சனி சொல்லும் போது தவிர அந்த மைனஸ் பாயிண்ட்.
ம்.
ஆனால் நீங்கள் வெளியூரில் போய் செய்யக்கூடிய திருமணம், வெளியூரில் போய் செய்யக்கூடிய பூமி மனைகள், வெளியூரில் போய் பார்க்கக்கூடிய உத்தியோகமெல்லாம் இந்த செவ்வாய் சனிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
சூப்பர். ம்.
இதில் ஒருத்தர் பலமாயிட்டாருன்னு வைங்க, சூப்பராக இருக்கும்.
சூப்பர் அண்ணாச்சி, சூப்பர்.
அந்த செவ்வாய் சனி பாருங்க, அப்பாவுடைய சொத்துக்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதில் ஒரு ரெக்கார்டை மாற்றி எழுதாமல் ரொம்ப அவஸ்தைப்படுவார்.
ம் ம்
இவருடைய தந்தை உடன் பிறந்தவங்களுக்கு விட்டு கொடுக்கறதெல்லாம் செவ்வாய் சனி.
ம் ம்
தந்தை அவர் உடன் பிறந்தவங்களுக்கு விட்டு கொடுத்தாரா?
ம்
தந்தை வந்து பூர்வீகத்தை விட்டு இடம் மாதிரி வெளியில் போய் தான் பெரிய ஆளாக இருப்பார் செவ்வாய் சனி.
ம் ம் ம்
இவங்க அப்பா அவர் பூர்வீகத்தை விட்டு இடம் மாற்றாமல் விடாது.
ம்
இவர் செவ்வாய் சனி சொல்லும், உங்கள் தந்தை பூர்வீகத்தை விட்டு இடம் மாறினாரா?
ம்
உங்கள் தந்தைக்கு மருத்துவ செலவுகள் இருந்ததா?
ம்
உங்கள் தந்தையுடைய சொத்துக்களில் ரெக்கார்டு பிரச்சனை இருந்து அது வழக்கு சந்திச்சாரான்னு கேட்டிங்கன்னா அத்தனையும் சரியாக இருக்கும்.
ம். அருமை, அருமை அண்ணாச்சி. ம். செவ்வாய் ராகு இணைவு இருந்துச்சுன்னா
செவ்வாய் ராகு இணைவு வந்து ரொம்ப ஒரு பிரமாதம் ஆச்சு.
இப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் ராகுன்னு ஒன்று நம்ம திருமண கிரகம் போய் ராகுவோட சேர்ந்துருச்சே அப்படிங்கிறத அதில் ஒன்று சொல்லுவோம். அப்படி இல்லை, செவ்வாய் ராகு சேர்க்க சின்ன வயசில் ஜாதகருக்கு ஒரு கண்டம் உண்டு, கவனமாக இருக்கணும்.
ம்.
ஒரு கண்டம் தப்பிச்சிருவார், கவனமாக இருக்கணும். ஆனால் அதே நேரத்தில் பெரிய அளவுக்கு சொத்துக்கள், பெரிய வாகனங்கள், நிறைய பூமி மனைகள் வாங்கி போடுறது, மலை சார்ந்த பகுதியில் போய் இடம் வாங்குறது, ரிவர் பக்கத்தில் வாங்குறவங்க, இதுக்கெல்லாம் இந்த செவ்வாய் ராகு நல்லாயிருக்கும்.
ம். ம். ம்.
இந்த செவ்வாய் ராகு நல்லாயிருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும். இவங்க சின்ன ஒரு நிகழ்ச்சியை கூட ஒரு கிரகப்பிரவேசமாக ஒரு திருமண வீட்டை பிரம்மாண்டமாக செய்யக்கூடியது இந்த செவ்வாய் ராகுக்கு வந்துடும்.
ம்.
அதிலெல்லாம் எந்த ஒரு குறையும் இருக்காது. இங்கேயும் மாறுபட்ட திருமணங்கள், காதல் திருமணம், இந்த மாதிரியான சில விஷயங்களை அது நிறைய கொடுக்கும். இருதார யோகங்களையும் கொடுக்கும்.
ம்.
ஆனால் பதவியில் ஒரு குறுகிய காலத்தில் கிராஸாக போய் அடித்து மேலே வர்றது, ப்ரொமோஷன் டக்கு டக்குன்னு வர்றது, அதுக்கெல்லாம் அது நல்லாயிருக்கும்.
ம். நிச்சயமா அண்ணாச்சி.
நிறைய சொத்துக்களை கொடுத்துரும்.
அப்புறம் அதுவே பெரிய விஷயம் தானே அண்ணாச்சி.
ஆமாம், இந்த செவ்வாய் ராகு, செவ்வாய் ராகு சந்திரன் இவங்க ஒரு மீடியாவில் நிறையா இருப்பாங்க.
ம். ம். ம்.
செவ்வாய் ராகு சந்திரன் இந்த 3 காம்பினேஷன் பாருங்கள், மீடியா துறையில் நிறையா இருப்பாங்க.
ராகு, சந்திரன். ம். நிச்சயமா, நிச்சயமா அண்ணாச்சி.
ஆமாம், வீட்டிலேயே ப்ரொஜெக்டர் மாட்டி வச்சிருக்கிறது செவ்வாய் ராகு.
செவ்வ ஓ! படம் வீட்ல போட்டு படம் பார்க்குறேன். ஸ்க்ரீன்ல படம் பார்க்குறேன்னு சொல்றது.
எங்கள் வீட்டில் தேட்டர் மாதிரி வச்சுருக்கேன் சார். செவ்வாய் ராகு சந்திரன் நீச்சல் குளத்தோட கூடிய வீடு இருக்கும்.
ம். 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 அருமை அண்ணாச்சி. அருமை.
ஆனால் என்ன, ஒரு விபத்து தப்பிச்சிடுவாங்க, கவனம்.
ம்.
ஒரு தீய பழக்கம் உள்ளே வரும், கவனம். இது வந்து என்னென்னா நம்ம ஒரு சில மைனஸ் இருக்கும், அதை கொஞ்சம் கவனமாக இருக்கும்.
ம். ம். ம்.
ஆமாம், ஆனால் அங்கே தரக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு யோகங்களும் அங்கே இருக்கும்.
ம். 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 நிச்சயமா அண்ணாச்சி. செவ்வா, கேது.
செவ்வாய் கேது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே போய் என்ன சொல்லுவாங்க, கேதுவை போல் உங்களுக்கு செவ்வாய் குஜன் அப்படிம்பாங்க.
ம். ஆமா.
ரெண்டு பேருமே என்னாச்சு, இந்த செவ்வாய் கேது இருக்குல்ல, ரெண்டு பேருமே 7 வருஷம்.
ம்.
கேதுவும் 7 வருஷம், செவ்வாயும் 7 வருஷம்.
செவ்வாய் 7 வருஷம். ம்.
நல்லா கவனிச்சுக்கணும் பாருங்கள். இந்த செவ்வாய் கேது இணைவு திரிகோணத்தில் இருந்தாலும் சரி, ஒரே மாதம் பிறந்தவன், ஒரே வயசில் கல்யாணம், ஒரே வருஷத்தில் 2 கல்யாணம், ஒரே தேதியில் பிறந்தவன், ஒரே நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, இது வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
நானும் பிகாம் படித்தேன், இன்னும் என் தம்பி ஒரே சப்ஜெக்ட் 2 பேர் படிச்சிருப்பாங்க.
ம்.
ஒரு விஷயத்தை 2 ராசி இலக்கணம் எல்லாத்துலேயுமே ஒரே வருஷத்தில் 2 கல்யாணம், இதெல்லாம் சொல்லிக்கிட்டே வரும்.
ஓகே. ம்.
ஏன்னா 2 பேருமே 7 வருஷம் கிரகம்,
அதான். பி மெக்கானிக்கல் படிச்சிருப்பாங்க. அண்ணன்னா தம்பி பி மெக்கானிக்கலே படிக்கிறது. ம்.
2 மருத்துவராக இருப்பாங்க.
ம்.
ஏன்னா 2 பேரும் ஒரே வருஷத்தை சொல்லிக்கிட்டே வரும்.
ம்.
இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு வந்து சிம்பிளாக குடியிருந்து சின்ன சின்ன இடமா வாங்கி போட்டு வர்றவங்களுக்கு, ஒரு பெரிய இடத்த வாங்கி லே அவுட் போட்டு விற்கிறவங்களுக்கு இது நல்லாயிருக்கும்.
ம்.
ஒரு முறை பூமி மனையினால் ஒரு தொந்தரவு இருக்கும், திருமண தடை இருக்கும்.
ம். ம்.
இவங்க சுபகாரியங்களை பெருசாக செய்ய மாட்டாங்க, செஞ்சாலும் ஒத்துக்கிடாது.
ம். ம். ம்.
சிம்பிளாக இருக்கும். ஞானம் உண்டு. சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கையில் பணம் இருக்கும், ஒரு இடம் வாங்கி போடுவோங்கிற எண்ணமே வராது.
ம்.
நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம், பணம் இருக்கியா வாங்கி போடியா, இந்த கேது அது விரும்பாது.
ம்.
சிம்பிள் சிம்பிளாக வாங்கி போட்டால் நல்லாயிருக்கும்.
ம். ம்.
ஞானம் உள்ளது. திருமண விஷயங்கள்லையும் பூமி மனை சார்ந்த விஷயங்கள்லையும் பற்கள், ரத்தம் இந்த விஷயங்கள்லாம் சின்ன சின்ன ஒரு ஒரு மைனஸ் தொந்தரவுகள் இருக்கும். அது ஒரு மருத்துவம் எடுத்துக்கணும்.
ம்.
ஆனால் பல் மருத்துவராக போகிறவங்களுக்கு செவ்வாய் கேது, செவ்வாய் சனி நல்லது.
அருமை. ம்.
பல் மருத்துவராக போகிறாங்கல்ல, அதுக்கு செவ்வாய் கேது நல்லது, செவ்வாய் சனி நல்லது,
ம். ம். அது ரெண்டுமே பல் மருத்துவருக்கு உகந்த.
உகந்தது.
அருமை அண்ணாச்சி.
அப்படி ஒரு இது அந்த இது உண்டு. கோயில் பக்கத்தில் இடம் வாங்குறது, கோயில் பக்கத்தில் வீடு கட்டுறது, சந்துக்குள்ளே போய் உட்காந்துருக்கிறதெல்லாம் செவ்வாய் கேது.
ம். ம்.
அந்த உறவுகள்கிட்ட ஒதுங்கி இருக்கும் செவ்வாய் கேது.
ம். சொந்தக்காரங்களே அண்டா பிடிக்காது.
ஆமாம், பிடிக்காது, ஒதுங்கி இருக்கும்.
ம்.
இவன் இந்த செவ்வாய் கேது உள்ள ஜாதகருக்கு ஒரு திருமணத்தினாலேயோ அல்லது ஒரு ஒரு பூமி மனையினாலேயோ ஒரு ஞானம் ஏற்பட்டு அதில் ஒரு அனுபவப்பட்டு அதுக்கப்புறம் அதில் பெரிய இன்ஜினியராக இருக்கவங்களுக்கெல்லாம் நிறைய இருக்கும்.
ம். சூப்பர் அண்ணாச்சி, சூப்பர் அண்ணாச்சி. நிறைவாக செவ்வாய் மாந்தி செத்துருந்துச்சுன்னு அப்படி இருந்துச்சு.
நல்லா பாருங்க என்னாச்சு, மாந்தி அப்படின்னு செவ்வாய் மாந்தி மருத்துவ குணங்கள் இருக்கும், நிறைய மருத்துவர் உண்டு.
ம்.
இவங்க சகோதர வழி, மைத்துனர் வழியில் சிறு வயதில் இறந்தவங்க இருப்பாங்க.
ம்.
திருமண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். திருமணம் பேசி நின்றுச்சுங்கிறது ஒரு மாந்தி இருந்தால், திருமணம் ஒன்று பேசி நின்று வச்சு சார் அப்படிங்கிறது வரும் செவ்வாய் மாந்திக்கு.
ம்.
ஆனால் மருத்துவம் படிக்கிறதுக்கு இது நல்லாயிருக்கும், சர்ஜரி மருத்துவருக்கு நல்லாயிருக்கும்.
ம். ம்.
புதையல் கிடைக்கிறவங்க, புதையல் கிடச்சிச்சு, லாட்ரி கிடச்சிச்சு, திடீர் அதிர்ஷ்டம் கிடச்சிச்சு, மற்றவங்க எனக்கு வந்து உதவி செஞ்சாங்க அப்படின்னா செவ்வாய் மாந்தி, செவ்வாய் குரு, செவ்வாய் சூரியன், இந்த மாதிரி செவ்வாய் மாந்தி, செவ்வாய் குரு, செவ்வாய் சூரியன், செவ்வாய் வந்து பலம் பெறுவது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மற்றவங்க உதவியில் மேலே வந்துடுவாங்க.
ம். ம். ம்.
இப்படி ஒன்று இருக்கும். சிலர்லாம் இந்த மண் வாங்கினேன் சார், கீழே கல் கிடச்சதுமா, அது செவ்வாய் மாந்தி.
ம். ம்.
கீழே கல் கிடச்சி குவாரியில் போய் வேலை செய்ய செவ்வாய் மாந்தி.
அந்த அந்த கிரானைட் இதெல்லாம் வச்சுருக்காங்களே, அதெல்லாம் செவ்வாய் மாந்தி இருக்கணும். ஆ.
ஏன்னு கேட்டிங்கன்னா மண்ணை தோண்டி இருக்குது, பெட்ரோல் பல்க் வச்சுருக்கான் பாருங்க, அங்கே செவ்வாய் மாந்தி.
ஆமாம். ம். ம்.
எப்படி பார்த்தீங்களா என்னாச்சு?
ம். சூப்பர் அண்ணாச்சி.
ஆனால் இவங்க இந்த ஒரு விபத்தை சந்திக்கிறது, இவன் கண்ணு முன்னாடியே ஒரு விபத்தை நான் பார்த்தேன் சார்னு சொல்லுவாங்க.
ம்.
இதெல்லாம் அதில் இருக்கும்.
ம்.
மருந்து தயாரிக்க நல்லாயிருக்கும்.
ம்.
ஆனால் திருமண காரியத்தில் கவனமாக இருக்கணும். முதல்ல ஒரு இடம், பூமி மனை, ஃபஸ்ட்டு ப்ராப்பர்ட்டியில் ஒரு தொந்தரவு, உறவுகளால் ஒரு தொந்தரவு, பல்லு ஒன்று போச்சு, அது எடுக்கவே இல்லைன்னாச்சு, ஒரு பல்லு தொந்தரவு ஒன்று என்னாச்சு, இப்படி ஒரு மைனஸ் இருக்கும்.
ம். ம். இல்லை, எடுத்த பல்ல கூட கட்டாமல் இருப்பாங்க.
கட்டாமல் இருப்பான், கட்டினா நிற்கலம்பான், இப்படி ஒரு தொந்தரவு அந்த ஜாதகருக்கு வரும்.
ம். ம். நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயமா.
ஆமாம். ஆனால் அந்த ஜாதகரை ஏதோ ஒரு ரூபத்தில் இந்த மாந்தி இருக்குது பார்த்தீங்கன்னா, எந்த கிரகத்தோடு சேர்ந்தாலும் அந்த கிரகத்தின் ரீதியான ஒரு ஒரு பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை இந்த மாந்தி கொடுத்துரும். அந்த உயிர்கள் விஷயமா இருக்குல்ல, புதன்னா மாமே சூரியன், அந்த வகையில் யாருக்காவது ஒரு உயிர் தொந்தரவு கொடுக்கும்.
ஆமாம். ம். ம். ம்.
அந்த உறுப்புகள். இப்போ செவ்வாய் மாந்தின்னா தலையில் காயம்படாமல் பார்த்துக்கோ, மலச்சிக்கல்லாம் பார்த்துக்கோ, இப்படின்னு சொல்லணும்.
ம். ம். நிச்சயமா.
ஒரு மைனஸ் ஒரு ப்ளஸ்.
அருமை அண்ணாச்சி, அருமை அண்ணாச்சி. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணாச்சி. உங்கள் பொண்ணா நேரத்தை செலவழித்து நேரில் விளக்கம் கொடுத்தது ரொம்ப நன்றி. சுகமே சொல்லுவேன் அண்ணாச்சி.